உங்களுக்கு மிகவும் பாதுகாப்பான நண்பர் யார்? நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மைப் போல் சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கிருக்கிறார். ஆதலால் நாம் இரக்கத்தைப் பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம். எபிரேயர் 4:15 மற்றும் 16. நீங்க எப்பவாவது நீண்ட பயணத்துக்கு போறப்ப நீங்க கடந்து போய்கிட்டு இருக்கிற எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிற ஒரு நண்பர் உங்களுக்கு இருக்கணுங்கிற விருப்பம் உங்களுக்கு தோணி இருக்கா? நம்ம ஒவ்வொருத்தரும் அனுபவிக்கிற வலியோட ஒரு கடினமான விஷயங்கள்ல ஒண்ணு என்னன்னா, அது நம்மள அடிக்கடி தனிமைப்படுத்தும், நம்மள ரொம்பவே தனிமையாக்கும். நான் ஒரு சம்பவத்தை, அதாவது கேட்டியா பத்தின ஒரு உண்மையான சம்பவத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புறேன். அவளுக்கு பல கருச்சிதைவுகள் ஏற்பட்டுச்சு. சொல்லப்போனா 7 குழந்தைகளை இழந்ததுக்கு பிறகு நம்ப முடியாத அளவுக்கு தனிமையை உணர்ந்தா. இந்த குழந்தைகளோட இழப்பு மற்றும் தாயாகும் தன்னோட கனவை பத்தி துக்கப்பட்டது மட்டும் இல்லாம அவளால் அந்த துக்கத்தின் ஆழத்தையும் அவ தனிமையா உணர்ந்த எல்லா விஷயங்களையும் தன்னோட நண்பர்களுக்கோ குடும்பத்தினருக்கோ பகிர்ந்துக்கவும் முடியல. ஆனா நல்ல விஷயம் என்னன்னா, உங்களை புரிஞ்சுக்கவும் உங்களோட முழு பயணத்துல உங்க கூடவும் இருக்கிற ஒருத்தர் இருக்காருன்னு பைபிள் நமக்கு சொல்லுது. இயேசு முழுமையான மனுஷ வாழ்க்கைய வாழ்ந்தாரு. என் மேல இருந்த புறக்கணிக்கப்பட்ட தாய்க்கும் அடக்குமுறைக்கு கீழே இருந்த தேசத்திலையும் அவர் பிறந்தாரு. அவர் வாழ்க்கையோட சந்தோஷங்களையும் இழப்புகளையும் வலியையும் துரோகத்தையும் மரணத்தையும் கூட அனுபவிச்சிருக்காரு. அதனால நம்மோட பலவீனத்தையும் போராட்டங்களையும் அவரால உணர முடியும். நீங்க இயேசு கிட்ட வர்றப்ப உங்களை நேசிக்கிற ஒரு பரிபூர்ணமான தேவன் மட்டும் இல்லாம உங்களை புரிஞ்சுக்கிற தேவனாவும் இருக்கிறவரை நீங்க நெருங்குறீங்க. பைபிள்ல இருக்கிற எபிரேயர் புத்தகம் இதை இப்படி சொல்லுது: நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மைப் போல் சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கிருக்கிறார். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவும். எபிரேயர் 4:15-16. நாம பரிபூரணமா இல்லாத இடத்துல தேவன் பரிபூரணமானவரா இருக்காரு. அதனால நாம ஜெயிக்கிறதுக்கு அவரால் நமக்கு உதவ முடியும். ஆனா அவர் நம்மோட துக்கத்தை ஆழமா புரிஞ்சுக்கிட்டு நம்மோட பலவீனங்களுக்கு அவர் மென்மையா பதில் தராரு. இன்னைக்கு நீங்க இருக்கிற நிலையிலேயே அவரை தேடவும் அவர்கிட்ட மன்னிப்பும் உதவியும் அப்புறம் அருகாமையையும் கேட்க இது உங்களுக்கு தைரியத்தை தரட்டும். நீங்க இதை செய்யறப்ப அவர் உங்களுக்கு பக்கத்துல இருக்காரு. இந்த பயணத்துல உங்களுக்கு அவர் நண்பராய் இருந்து உங்களை அழைத்து போவாரு. ஏன்னா நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு தேவன் உங்களை நேசிக்கிறாரு. தேவன் ஆசீர்வதிப்பாராக.